இன்றைக்கி நம்ம சேனலில் சம்பா rava pongal எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதால் ரெண்டரை கப்பு தண்ணி ஒரு பக்கம் கொதிக்க வச்சு வச்சிடணும். தண்ணி கொதிச்சிட்டே இருக்கணும். இதால் கால் கப்பு பாசிப்பருப்பு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு தண்ணியை வடிகட்டி வச்சிடணும். இப்போ தாளிச்சிடணும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய். இதில் சின்னதாக கட் பண்ணி வச்ச இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் முந்திரி. முந்திரி கொஞ்சம் வதங்கினோன்னா ஒரு ஸ்பூன் மிளகு, நான் ஒன்றும் பாதியாக இடித்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம். மிளகு முழுசாக போட்டால் பிள்ளைங்க எல்லாருமே எடுத்து வச்சுறாங்க, பெரியவங்களும் எடுத்து வச்சிடுறாங்க. அதனால் பொடி பண்ணி போட்டால் எடுக்க முடியாது. இல்லை இந்த ஒரு கப்பு ரவை, சம்பா ரவை நல்லா வறுக்கணும். லேசாக பொரிஞ்சிருக்கு. இந்த டைமில் இந்த பாசி பருப்பையும் போட்டு நல்லா கொஞ்சம் வறுக்கணும். தண்ணி இல்லாமல் போட்டுக்கணும் பாசிப்பருப்பு. இது நல்லா கொஞ்சம் பொரியணும். பொரிஞ்சோன்னே பார்க்கலாம். இந்த ரவாலாம் நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள், அப்படியே பொரி மாதிரி. இந்த ஸ்டேஜில் அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இந்த தண்ணியை எடுத்து ஊற்றணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் வறுக்கணும். இப்போ தண்ணியை ஊற்றிட்டு சிம் பண்ணி வச்சுட்டு மூடி போட்டு வெயிட் போடணும். ஒரு ரெண்டு விசில் ரெண்டு விசில் வந்தோன்னே திறந்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிட்டு ஒரு ஸ்டீம் வந்தோன்னே இறக்கிட வேண்டியதுதான். இப்போது இது அப்படியே கொஞ்சம் மசிச்சு விட்டா இது மேலே ஒரு ஸ்பூன் நெய் விடணும். நெய் விட்டு மசிச்சா pongal ரெடி.
எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மூன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கிங்க. அப்போ தான் நல்லா இன்னும் கொஞ்சம் குழவா வரும். சுவையான வித்தியாசமான சம்பா rava pongal ரெடி. இது தேங்காய் சட்னியோடு சாப்பிட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.